அணைக்கரையில் முதலைப்பண்ணை அமைக்கப்படுமா? தமிழக அரசுக்கு மீன்பிடி தொழிலாளர்கள் கோரிக்கை. அரியலூர் மாவட்டம், தஞ்சை மாவட்டம், கடலூர் மாவட்டம் என 3 மாவட்டங்களை இணைக்கும் கொள்ளிடக்கரையில் அணைக்கரை பாலம் இருந்து வருகிறது. இந்த அணைக்கரை பாலத்தை சுற்றி 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களில் சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதி குட்டி தீவுகள் போல் காட்சியளிக்கும் பகுதிகளில் கொள்ளிடக்கரையோரம் குடியிருந்து கொள்ளிடம் ஆற்று நீரை கொண்டு முப்போகம் விவசாயம் செய்து வருகின்றனர். மேலும் இவர்கள் அனைவரும் விவசாயம் செய்வது, ஆடு மாடு மேய்த்தல், மீன்பிடித்தல் உள்ளிட்ட தொழில்களை பிரதான தொழிலாக செய்து வருகின்றனர். இந்நிலையில் கொள்ளிடம், அணைக்கரை, கஞ்சங்கொல்லை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் திட்டுகள் அதிக அளவில் காணப்படுகின்றன. சுமார் 200க்கும் மேற்பட்ட முதலைகள் இப்பகுதியில் வசித்து வருவதாக தெரிவிக்கின்றனர். இந்த கொள்ளிடம் ஆற்றில் கிடைக்கும் முதலைகள் ஆடு மாடுகளை கொள்ளிடம் ஆற்றில் கிடக்கும் முதலைகள் ஆடு மாடுகளை மேய்க்க செல்பவர்களையும் மீன்பிடிக்க செல்பவர்களையும் அடிக்கடி கடித்து துன்புறுத்தி விடுகிறது. இதனால் விவசாயிகளும் மேய்ச்சல் செல்பவர்களும் மீன்பிடி தொழிலாளர்களும் ஆற்றின் ஓரத்தில் செல்லும்போது எப்போதும் அச்சத்துடனே சென்று வரும் சூழல் உள்ளது. சமீப காலத்தில் ஆடு மேய்க்க சென்று முதலை கடித்த மூதாட்டிக்கு அரசு இதுவரை நிவாரணம் வழங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குடியிருப்பு நிறைந்த பகுதிகளில் முதலைகள் நடமாட்டம் அதிகமாக உள்ளதால் இப்பகுதியில் முதலைப்பண்ணை அமைத்து மீன்பிடி தொழிலை பாதுகாத்திட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். கொள்ளிடம் ஆற்றங்கரையோரம் முதலைகள் முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரித்து இனப்பெருக்கத்தை பெருக்கி வரும் இச்சூழலில் பொதுமக்கள் ஆற்றின் கரையோரம் வசிக்கக்கூடிய குடியிருப்பை சார்ந்தோர் எப்போதும் அச்சத்துடனே வலம் வந்து வருகின்றனர். இதனை தமிழக அரசு கொள்ளிடம் கீழணை பகுதியில் முதலைப்பண்ணை அமைத்து பொதுமக்களை காத்தருளுமாறு கேட்டுக்கொண்டனர்.
ரெண்டு ஆள் மூணு ஆளுன்னா ஒதுங்கும். நிறைய ஆள் இல்லைன்னா அப்படி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதுக்கு என்ன இருக்குது?
ஓ.
மண்ணோட மண்ணாக பட்டுக்கும். ஆமாம், அந்த இடத்துலயே இருக்கு.
எந்த காலம் கிடச்சிது உங்களுக்கு?
இந்த காலம் தான்.
நீங்கள் அப்புறம் எப்படி தப்பிச்சிங்க?
தப்பிச்சேன்னா காலால் அது வா இதை பாரு, வா இப்படி இருந்து இதை பிடிச்சிட்டு பிடிச்ச உடனே என்ன பண்ண, இந்த காலை தூக்கி அந்த வா உள்ள விட்டான் அந்த கட்டாரில். அந்த காலை தாவை தான் போகிறோம். இந்த மாதிரி தப்பிக்க போகிறதுலேருந்து வெறுத்து போய் தான் இந்த காலையும் கொடுத்தான். நான் பிறண்டு அது பிறண்டு அங்கே நீங்கள் நிற்கிறீங்களா, அங்கே வந்துட்டான். இங்கேருந்து அங்கே வருது. நான் போய் நின்றுட்டு பார்க்குறேன், சும்மா வெறும் ரத்தங்க அப்படியே. அந்த ரத்தத்தை பார்த்த உடனே எனக்கு மயக்கம்.
ஆமாம் ஆமாம். அது இப்போ நிறைய கிடக்குது. அப்புறம் பசி
இதுக்கே இவ்வளோ வேணும்னா பெருசுக்கு வேணும்னா வரும்.
தலையை
இதோட நாலு
வாய்ங்கிறது சும்மா போக்கஸ் தான்.
ஒன்றும் இல்லைப்பா, அந்த முட்டையை அப்படியே லைட்டாக தட்டி விட்டோம்னா போதும், அடுத்த குஞ்சு உருவத்தை ஆகிடும்.